இல்ல மண்ணா, நான் கேட்டு மண்ணா போடா தம்பி மண்ணா. சரி மண்ணா. இல்ல நான் ஆகாது மேல வாட்சிக்காக.
ஏன்னா அப்படி புரியாத பண்ற?
இல்ல மண்ணா போனா மண்ணா போனா சொன்னா கேள்ல போனா மண்ணா போனா நான் சொன்னா கேள்ல போனா நான் வாங்கல, நான் வாய்ந்தா குத்துருவேன். இல்ல நான் மேல வாட்சிக்காக இல்ல ஆகாது மண்ணா. இல்ல ஆகாது மேல வாட்சி கூட தம்பி போய் மேல வாட்சி. ஏய் படம் ஏய் படம் ஏய் படம் ஏய் படம் ஏய் படம்.
திருப்பு
திரும்பி கவரு மாட்டக்கூடாது, புடிச்சு கூட.
அப்படியே வண்டியில கட்டினா பின்னாடி போனா
கோபி நம்மள ஒண்ணு நம்ப மாட்டான்.
விடு விடு விடு.
பல் நவால் பல் அவன் பெரிய மாடு கட்டணும், சின்ன மாடு கட்டணும். மானா சொல்லிட்டு மானா
சொல்றேன் மாமா, எவ்வளவு
ஒரு கேட்டேன்.
அப்படியே போட்டு அளத்துற, அப்படி கேளுங்க.
அதெல்லாம் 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 நானே கண்டுபிடிச்சிட்டு பேசுறேன். மானா ஒரு ரைடு இல்ல சொல்ல வாங்குறேன். அதெல்லாம் போனா எங்க
அதெல்லாம் அந்த படம் ஓடிடுச்சு. அந்த படத்துக்கெல்லாம்
இல்ல இல்ல மானா
இல்ல ஆகாது.
எவ்வளவு சரி ஒரு சொல்லு.
விடு. வந்து ஒந்திய தள்ளி போடு போது மாடு ஒந்திய. அப்படியே பின்னாடி கட்டினா அந்த டோர்ல பின்னாடி கட்டு.
மாமா காசு கடன் கொடுக்க மாட்டான்.
மொத்தம் வச்சுருந்தாங்க எக்கச்சக்கமா துட்டு அவங்க. இரு எத்தனை வராங்க இரு பாய் அங்க போகாத வாய் எத்தனை வராங்க வாயா.
அட தூக்கி கட்டி அப்புறம்.
இது முடிஞ்சிச்சு ஓரளவுக்கு. பல்லு வைக்காத கன்றுங்க தான் முடிஞ்சிச்சு. ஒரு ரூபாய்க்கு உள்ளே தான் முடிஞ்சிருக்குது. ஒரு ரூபாய்க்கு முள்ள தான் முடிஞ்சிருக்குது. கண்ணுக்குட்டிங்க வாங்கியாச்சுங்க. ஜவ்வாது மலைக்கு தான் போகுது.
ஏய், அதில் கட்டாத, அதில் கட்டாத, சைடில்.
நல்லா தரமான கண்ணுங்க. ரொம்ப நேரமாக வியாபாரம் இழுத்துட்டு இருந்துச்சு. ஓரளவுக்கு முடிஞ்சிச்சு. இங்கே ஒரு ஏற்காலையில் ஒரு ஜோடி இருக்குது பாருங்க. தம்பி பிடிச்சிட்ருக்கான், கேட்டு பார்ப்போம் விலை சொல்கிறானா இல்லையான்னு தெரியல. தம்பி எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எழுபத்தி பல்லு நா நாலு ரெண்டு எழுபத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க. ஏற்காலையா எழுபத்தி அஞ்சாயிரரூபா அந்த ஜோடி. நல்லா ஏறு ஓட்டிகிட்டு இருக்கிற காளைங்க தான் இது. நாலு ஒன்று ரெண்டு ஒன்றுங்க பல்லு. நீங்கள் பார்த்துட்டு இருக்க எந்த பசு மாடு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அஞ்சு நாளில் குட்டி போட சனியாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காருங்க.
இது எத்தனை பண்ணலாம்? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க அண்ணா?
நான் ஐம்பத்தஞ்சு சொன்னேண்ணா.
ஆஹா, சனிங்களா?
செனதாண்ணா.
சரி சரி சரி. ஐம்பத்தி அஞ்சு ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. இது சனியாக இருக்குதுங்களா? இன்னும் பதினஞ்சு இருபது நாள் வந்து கன்று போடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாடு நல்லா லென்த்து, ஹைட்டு, தூக்கலான பார்வை. ஏதோ காளைங்க தாங்க, ஏற்காளைங்க ஜோடி. இன்றைக்கி ஏற்காளைங்க நிறைய ஜோடி வந்துருக்குங்க. ஓகே. இதெல்லாம் எவ்வளோ பல்லுண்ணா?
எழுபத்தி ரெண்டு சொல்லிக்கிறேன். எழுபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டு.
எழுபத்தி ரெண்டு பல்லு. எழுபத்தி ரெண்டாயிரம் ரெண்டு ரெண்டு பல்லுங்க. எந்த ஊர் காளைங்கண்ணா? பொன்னேரியா? ஆ சூப்பர் சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பல்லு வச்சுருக்குங்க. பொன்னேரிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. நல்லா அருமையாக இருக்குதுங்க. பரவாயில்ல, ஏர் ஓட்டக்கூடிய காளை தாங்க இதெல்லாம். அங்கே பாரு, இன்னும் போயிட்டுருக்கு பாருங்க, எப்படி வியாபாரம் போயிட்டுருக்கு பாரு. இந்த பக்கம் வியாபாரன்றது ரெண்டாயிரம் மூணாயிரம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சவுண்டு ஓவராக போயிட்டுருக்கு.
அது மாடு பாரு. சன்று கண்ணுக்குட்டி, சன்று ரெண்டு கண்ணுக்குட்டிக்கு ரெண்டு.
ஆ வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க, வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க பாருங்கள். இது ரெண்டு ஜோடிங்க எல்லாம். இது பார்த்தீங்கன்னா கிடாரி கண்ணுக்குட்டி, அந்த பக்கம் இருந்த காளை கண்ணுக்குட்டி. இந்த பசுமாட்டுக்கு தான் இப்போ வந்து வியாபாரம் போயிட்டுருக்கு. கட்டுப்படி ஆகலைங்க. இன்னுமே வந்து பார்த்துக்காதுன்னா காளைகள் இன்னுமே வந்து இறக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இப்போ இன்னும் வந்துட்டு தான் இருக்குது. காளைகளை பொறுத்த வரைக்கும் நிறைய கண்ணுக்குட்டிங்க இன்றைக்கி வந்து வந்துருக்குதுங்க. கண்ணுக்குட்டிகள்லாம் பாருங்கள்,
சின்னதாக்குது.
ஏகப்பட்ட கண்ணுக்குட்டிங்க, வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இதெல்லாம் பிள்ளை கலருங்க, நல்லா செம்மையாக இருக்குது. இந்த ஜோடி நல்லா அமைதியான ஜோடிங்க தான் இதெல்லாம். இதோ எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது?
இந்த வர வர மாட்டுக்காரர் வராரு.
பல்லு வச்சுக்கிறீங்களா?
இல்லை, இந்தா கேட்குறாங்க பாரு, என்ன சொல்லு. இந்தா
அண்ணா கொஞ்சம் வலி
சரி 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 சரி.
மாடு பார்க்கணும்.
சரி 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 சரி. அண்ணன் பார்த்தீங்கன்னா வந்து திருவண்ணாமலைலேருந்து வந்திருக்காரு. நம்ம சேனலை பார்த்து தான், நம்ம சேனலை டெய்லி வந்து வாட்ச் பண்ணுவாப்புல. ஸோ பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைலேருந்து வந்திருக்காரு. பதினெட்டு ஐநூறு கொடுத்து வந்து வாங்கியிருக்காரு MATRAPALLI சந்தையில். ஆல்ரெடி வந்து ஒரு ஜோடி வந்து வீட்டில் வச்சுருக்காரு, ஒன்று வச்சுருக்காரு. அதுக்கு ஜோடிக்காக வந்து வாங்கியிருக்காரு. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இங்கே பாருங்கள், ஒரு வளர்ப்பு குட்டி, கோலை கன்று குட்டிங்க. இதுவும் தரமாக தான் இருக்குது. அவரும் பூபதி தான் வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். வாங்கி கட்டி வச்சுருக்காங்கண்ணா. யார் இது? நீ வாங்கினது வாரியா? நல்லா பெருசாக தான் பார்த்து வாங்கிக்கிறேன். ஆ சரி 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 சரி. கொடு, பத்தாயிரரூவா கொடுத்துட்றேன். ஆ இருபதாயிரம் சொன்னேன்னா யாரும் வாங்குவாங்க? பத்தாயிரரூவா கொடுத்துட்றேன், இப்போயே கொடுத்துரு, ஏற்றிடு அப்படியே. ஆ அவ்வளோதான். எனக்காக கூடியா? நீ யாருக்காகண்ணா? அப்படித்தானா? இருபதாயிரத்துக்கு கம்மியாக கொடுக்க மாட்டாராமாங்க இந்த கண்ணுக்குட்டி. நல்லா இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டீங்களா? இது வந்து இப்போ பசு மாடுங்க. நாட்டு பசு மாடுலேயே வந்து பார்த்தோன்னா இங்கே வந்துருக்க சந்தையில் இது வந்து நல்லா ஒரு தரமான வந்து பசு மாடு. செனை வேறு இருக்குதுங்க. சரியான வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாடு பிடிச்சிட்டு போயிட்டு சொல்கிற கேரண்டி இல்லைனாக்கா நீங்கள் வந்து திருப்பி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து வியாபாரி வந்து சொல்லியிருக்காரு. கேரண்டி கொடுக்குறாங்க. கேரண்டி கொடுத்தா தைரியமாக வந்து வாங்கிட்டு போகலாம்.
நீ கூட வா, நான் உனக்கு ஒன்றும் சொல்ல வேணாம் வேணாம், அதெல்லாம் வர்றதில்ல. நான் என்ன சொல்றேன், இந்த மாட்டுக்கு துட்டு கொடுறான். ஏன்னா நீங்க மாட்டு எவ்வளோ சொல்லுவேன், இதான் இதெல்லாம் பேசக்கூடாது. உங்களுக்கு தான் நல்லது பண்ணிக்கிறோம். அவன் வந்து என்ன கடைசியாக குடுன்றோம், பெருசுப்பா கடைசியாக குடுன்றோம். அதுதான் போ, அவ்வளோதான் சொல்லிட்டேன். போயினே சும்மா.
இந்த ஜோடி பார்த்தீங்கன்னா பல் வச்சுருக்க தலை, அது இல்லை பல் பல் வைக்கலைங்க ஜோடி. ஆனால் நல்லா தரமான ஜோடிங்க. பிள்ளைல இருக்கு. ஒரு ரூபாய்க்குள்ளே தான் சொல்கிறாங்க அது.
சும்மா அப்படியே லட்டு விட்டு பாப்படுற மாதிரி
ஆஹா, நல்லா அப்படி பார்க்கறதுக்கே நல்லா லட்சணமாக இருக்குதுங்க. ஆனால் கண்ணுக்குட்டிங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா, குதிரை மாதிரி இருக்குது.
அங்கே நிறுத்துறா தம்பி, அங்கே குட்டியா நிறுத்துக்கடா மாட்டா மேல போடா அப்படி உனக்கு முன்ன போ, உனக்கு முன்ன போடா
இது ஒரு ஜோடிங்க.
வாய் அப்படியே
கொண்டு வந்த ஜோடியில் ஒரு மூணு நாலு ஜோடி கொண்டு வந்திருக்காரு அண்ணா அன்னைக்கு.
பார் பார், நல்லா விரிச்சு பாரு.
நல்லா ஓட்டி பார்த்துட்ருக்காங்க. கண்ணு சின்ன கண்ணுங்க, வளர்ப்பு கண்ணுங்க. நல்லா செம்மையாக இருக்குது ஜோடி.
நான் எவ்வளோ கேளு, நியாயமா கேளு, நியாயமா கேட்டு பிடிச்சிக்க போ, தப்பா போ, நீ கேளு, மானா கேளு, அப்படியெல்லாம் கேட்க மாட்டா கேளு, மானா இல்ல மாடா மானா மருளு நல்லது கேளு, சின்னசுதான் மாடு போ, சின்னசுதான் மாடு எப்படி இருக்குது, அது நீ சின்னசுதான் மாடு, நீ கேட்டா சரி கேளு, நீ எவ்வளோ கேளு.
இப்போ செவலைங்க, நல்லா தரமான ஜோடி. மாடு சின்ன மாடுங்க தான், நல்லா அழகாக இருக்குது.
கிட்ட ரெண்டு ஒரு சொல்லிட்டு அது மாதிரி ஏன்
அங்கே ஒரு வியாபாரம் போயிட்டுருக்கு.
ஆ
தலைவர் தான் நல்லா காரசாரமாக வந்து வியாபாரம் பேசுவார்.
நீட்டும்பா கேரதா கண்ணு கண்ணு அது பூஞ்சி பார்த்த புள்ளி புள்ளி எப்படி இருக்குது? நச்சுன்னு இருக்குது. என்ன சொல்றாரு அவரு? ஆ கண்ணுக்குட்டி பாரு, எல்லாம் தான் கண்ணுக்குட்டி. இங்க வந்துக்கிறது கண்ணுக்குட்டி, இங்க வந்துக்கிறது தான் கண்ணுக்குட்டி, எல்லாம் கண்ணுக்குட்டியா? நான் சிட்டாம்பா சொன்னேன். அவர் பஞ்சா பஞ்சா வேற ஏதாவது சொல்றான். யோ இருக்கிறது தான் கீது, அதான் துட்டு, அதான் மாடு. ஆ மாட்டை பாத்தியா? நீங்க பாத்துக்கிறது மாதிரி மாடு
இந்த மாதிரி மாடு பார்த்துக்கிறியா தலைவரா? பார்த்துக்க,
பாரு, இரு விடு, பாரு, வெளியே ஓட்டி பாரு, போ வெளியே ஓட்டி.
ஓட்டு ஓட்டு வெளியே ஓட்டி பாரு. இந்த மாதிரி மாடு எங்கே பார்த்துக்கிறியா பாரு, ஏறுது பாரு மேலே.
மாட்டை பாரு, அது கொண்டாந்து மாடு அழகு.
ஓ ஓ
பாரு மாட்டை பாரு கூட துட்டு.
இந்த மாதிரி மாட்டெல்லாம் பார்த்துருக்கியா தலைவரா? ஆ நல்லா சுழி சுத்தமாக நல்லா இருக்குதா, நடக்குதா? கொஞ்சம் வேற பார்க்குறாப்புல அவள். ஆஹா வேற பார்க்குறாப்புல. நல்லா இருக்கா, சூப்பராக.
நான் போய் அந்த மாதிரி ஆளா பாய் சந்திரியா பாய். இல்லை நானும் வாங்கிக்கிறேன் பாய், நானும் வாங்கிக்கிறேன்.
ஓட்டிக்கலாம், விலையில ஓட்டினா வெளியே ஓட்டிக்கலாம்.
இதுவும் வந்து நல்லா ஒரு தரமான ஜோடி தாங்க. கண்ணு கலர் பார்த்தீங்கன்னா கொம்பு பாருங்கள், எல்லாம் ஒரே டைப்பில் இருக்குது. ஸோ இந்த ஜோடி நம்ம ஆல்ரெடி ஒரு ஜோடி பார்த்தோம், அது ஒரு ஜோடி. ரெண்டு ரெண்டு பல்லு வச்சுருக்காங்க,
அங்கே அங்கே
ரெண்டு ரெண்டு பல்லு வச்சுருக்கலாங்க. நல்லா இருக்குது ஜோடி, சூப்பரான ஏற்கனுங்க. நம்ம திருப்பதி அண்ணாவோட கண்ணுங்கெல்லாம் வந்து வளர்ப்பு கண்ணு கிட்டத்தட்ட ஒரு நாலு ஜோடி வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ வளர்ப்பு கண்ணு எப்படி இருக்குது பாருங்கள், ஜம்முன்னு இருக்குது. ஸோ இங்கே ஒரு ஜோடி, இங்கே ஒரு ஜோடி கொண்டு வந்துருக்காங்க பாருங்கள். அதான் செம்மையாக இருக்குது ஜோடி.
பக்கமாயா நின்னு வழியில விடு.
ஒதுங்கடா, ஒதுங்கடா. மக்களை ஒரு புத்திக்கல உனக்கு மகிழ்தா சாலாடு.
இங்கே பாரு, இங்கே ஒரு ரெண்டு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. Super super super.
போனா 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 போட்டு போ போட்டு போ போட்டு
மொத்தம் நாலு ஜோடிங்க திருப்பதி அண்ணா கொண்டு வந்தது பாருங்கள். இங்கே ஒரு ஜோடி இருக்குது பாரு, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா செம்மையான ஜோடியாக கொண்டு வந்திருக்காரு அண்ணன். வேறு லெவலில் அருமையாக இருக்குதுங்க. வியாபாரம் இனிமேல் தான் வந்து சூடு பிடிக்கும். மா கண்ணுங்க வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்குது. ஒரு க ஒரு ஜோடி பார்த்தோன்னா வேறு லெவலில் இருக்குது. வந்ததுமே நம்ம தலைவர் வந்து துண்டை போட்டாருங்க.
கேளு, சரக்க பார்த்து கேளு. ஆ ரைட் தான். ரெண்டு ஒரு வார்த்தை நீ கேட்டேன்னு சரி, நீ கேளு, நீ கேட்டேன்னு சரி, நீ கேட்டேன்னா சரி சொல்லு, நீ கேளு. அப்படியெல்லாம் மாடு கேட்டா எப்படி சொல்லு பார்க்கலாம்.
நல்லா
ஆ நீ கேட்டேன்னா சரி,
இதுதாங்க அவர் கொண்டு வந்த ஜோடி. இது நல்லா தரமான ஜோடி.
மாமா அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த கைக்கு வந்து இந்த கைக்கு வந்து இப்படி வந்து கண்ணுட்டி மறைச்சி இப்படி வந்து
சூப்பர் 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 சூப்பருங்க. வியாபாரம் ஆரம்பிக்கிட்டோம். இப்போ MATRAPALLI சந்தையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அருமையான ஒரு ஜோடி இருக்குது பாருங்கள். நல்லா புடையில நல்லா சூப்பரான வந்து ஒரு ஏற்காலை, அருமையான ஏற்காலைங்க. நல்லா என்ட்ரன்ஸ்லேயே நிற்கிது பாருங்கள் ஏற்காலைங்க. அருமையான ஜோடி, கலர் சூப்பரான கலருங்க, அழகான மாடுங்க, நல்லா அருமையாக இருக்குது. அண்ணாக்கிட்ட கேட்போம் என்ன பல்லு என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா கொம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது பாரு, அழகாக இருக்குது. எவ்வளோ பல்லுண்ணா இது? நாலு ஆறு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ கேட்டாங்க? ஒன்று முப்பது சொல்லியிருக்கீங்க. ஏன்னா வந்து கேட்டுறாங்களா இது வரைக்கும்? உள்ளே கேட்குறாங்களா? நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுத்துட்றதா ஒரு பிளான் பண்ணியிருக்கீங்க? ஆ, ஒன்றுக்கு மேலே. ஆ, சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. ச எந்த ஊர் கலைங்கண்ணா இது? செங்கம் பக்கம்தான். Okay okay. நாலு ஆறுங்களா? நாலு ஆறுங்க. எப்படி இருக்குது பார்த்தியா காளை? அப்படியே மிரளுதுங்க. செங்கம் பக்கம் வந்து கொண்டு வந்திருக்காரு அண்ணன். நல்லா அருமையான காளைங்க, ஏற்காளைங்க. ரெண்டு ஆறுங்க. அண்ணன் வந்து கோட் பண்ணுற விலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது வந்து சொல்லியிருக்காருங்க. ஒன்று பத்து அந்த மாதிரி ரேஞ்சு வந்தால் கொடுத்துட்றதா அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஆனால் கேட்குறவங்க ஒன்றுக்குள்ளே கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு அண்ணன். ஆனால் நல்லா தரமான ஜோடிங்க. எப்படியோ நல்லா சூப்பராக இன்னும் ஒரு பத்து வருஷம் இந்த காளையை வந்து ஏரெல்லாம் வந்து பழக்கின காளைங்க தான். நல்லா அருமையாக இருக்குது.